ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். ஏன் எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரியான கருத்தை நானும் இப்போ சொல்றேன்னா, தமிழகத்துடைய நிலைமை நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போயிட்டு இருக்கு. சுத்தமா எதுவுமே சரியில்லை. தற்போதைய தமிழக முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அப்படி அவர் பேசின ஒரு வீடியோவை போடுறேன், தயவு செய்து பார்த்துட்டு வாங்களேன்.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பருப்பு, தாலி அரிப்பு என்று இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு மோசமான நிலையில நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு இப்படின்னா என்னன்னு சத்தியமா எனக்கு தெரியவே இல்லை. மத்தபடி அவர் சொன்ன மற்ற விஷயங்கள் எல்லாமே தமிழகத்துல இப்ப நடந்துட்டு இருக்கு. முன்பை விட இப்போ ரொம்ப அதிகமாவே நடந்துட்டு இருக்கு. மக்கள் நடமாடுறதுக்கே அவ்வளவு பயப்படுறாங்க. இந்த லட்சணத்துலதான் இந்த திராவிட மாடல் விடிய அரசே இருக்கு. இது மாதிரியான விஷயங்களை இவங்க சரி பண்றாங்களா? இது மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காம இருக்கிறதுக்கான நடவடிக்கைகள் இவங்க ஏதாச்சும் எடுத்தாங்களா தெரியல. தமிழகத்துல இது மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கே, இது மாதிரியான கொலை கொள்ளை கருப்பழிப்புலாம் நடந்துட்டு இருக்கே, கூட்டு பாலியல் பலாத்காரம்லாம் நடந்துட்டு இருக்கே, இது குறித்தான பதில் என்ன, இதை நீங்க எப்படி தடுக்க போறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்டா, எதிர்கட்சிகள் இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்களே அதுக்கு உங்களுடைய பதில்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இதெல்லாம் ஃபேக் நியூஸ், இதெல்லாம் நீங்க நம்பாதீங்க, எதிர்கட்சிகள் அரசியல் பண்றாங்க, அவங்க எல்லாமே பொய்யா பேசுறாங்க அப்படின்ற மாதிரி மடை மாத்துறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொய்ன்னு சொல்றாங்க. போதாக்குறைக்கு திமுகவின் கொத்தடிமைகளாக இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், இங்க இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் திமுக என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே ஊடகத்திலையும் போடுறாங்க, அதை செய்தியா வேற போடுறாங்க. இங்க நடக்கக்கூடிய அவலங்களை அவங்களும் சேர்த்து மறைக்கிறாங்க. தமிழக மக்களுக்கு தலைக்கு மேல 1008 பிரச்சனைகள் இருக்கு. அதை பத்திலாம் வாயை திறக்காம அதுக்கான நடவடிக்கைகள் எதுவும் பெருசா எடுக்காம மறுபடியும் மறுபடியும் ஊசி போன நமுத்து போன இந்த மொழி பிரச்சனை, இன பிரச்சனை இதை மட்டுமே தூக்கின்னு வந்து பேசிட்டு இருக்காரு நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். அரசியல் பண்றதுக்கு வேற எதுவுமே இல்ல, வேற காரண காரணிகளே இல்ல அப்படிங்கிறதுக்காக மக்கள் கண்டுக்கவே கண்டுக்காத, மக்கள் சீண்டவே சீண்டாத இத மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அரசியல் பண்றாரு. மலிவான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மக்களே, இப்ப நாம பார்க்க போற இந்த கண்டென்ட் கொஞ்சம் முக்கியமான கண்டென்ட், அதனால உன்னிப்பா கவனிச்சு கேளுங்க. இவ்வளோ வருஷமா இந்த திமுக எப்படி மக்களை ஏமாத்துனாங்க, இப்ப வரைக்கும் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இத பார்த்தாலே நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஹிந்துஸ்தான் டைம்ஸ் அப்படின்ற ஒரு ஊடகம் இருக்கு. அவங்க சமீபத்துல ஒரு செய்தியை போட்டிருந்தாங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை நான் இங்க சைட்ல போடுறேன், தயவு செய்து பாருங்க. அதாவது இந்த செய்தியில இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, 2014 இருந்து 2025 வரைக்கும் இந்த பாஜக ஆட்சி அமைந்து இந்த 11 வருடங்கள்ல சமஸ்கிருதத்துக்காக மட்டும் 2532.59 கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க.
இவ்வளவு பணத்தை சமஸ்கிருதத்துக்காக மட்டும் இந்த பாஜக அரசு செலவு பண்ணிருக்கு. ஆனா மற்ற கிளாசிக்கல் லாங்குவேஜஸா இருக்கக்கூடிய இந்த தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா இந்த 5 மொழிகளுக்கும் சேர்த்து இந்த மத்திய அரசு எவ்வளவு செலவு பண்ணிருக்குன்னா வெறும் 147.56 கோடி மட்டும்தான். இவ்வளவுதான் இவங்க செலவு பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல போட்டிருந்தாங்க. இந்த ஒரு டேட்டாவை அவங்க வந்து RTI போட்டு எடுத்திருக்கிறதா அதுலயும் மென்ஷன் பண்ணிருக்காங்க. மொழின்னு வந்துட்டா போதும், அதுல சமஸ்கிருதம்னு வந்துட்டா போதும், நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஓடோடி வந்துருவாரு. ஹிந்துஸ்தான் டைம்ஸ் போட்ட இந்த ஒரு செய்தியை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஷேர் பண்ணி என்ன சொல்லியிருக்காருன்னா, Sanskrit gets the crores, Tamil and other South Indian languages get nothing but crocodile tears. Crores, crocodile tears. போலி பாசம் தமிழுக்கு, பணமெல்லாம் சமஸ்கிருதத்துக்கு அப்படின்ற மாதிரி ரைமிங்ல போற சொல்லிட்டு காமெடியா ஏதோ ஒரு ட்வீட்டை போட்டு வச்சிருக்காரு. நீங்க என்ன சொல்ல வரீங்களோ அதை அப்படியே வெளிப்படையா சொல்ல வேண்டியதானே. எதுக்கு குரோரு, குரோக்கடைலு, பாசம் கீசம், ஏன் எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? சரி, ஏதோ ஒண்ணு பாஜகக்கு எதிராக அரசியல் பண்ணணும்னு சொல்லி இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்காரு. இந்த ஹிந்துஸ்தான் டைம்ஸ் போட்ட அந்த ஒரு செய்தியில இன்னொரு முக்கியமான விஷயத்த நாம கூர்ந்து கவனிக்கணும். யாருமே அது குறித்து பேசவே மாட்டேன்றாங்க. நான் உங்களுக்கு அதை மட்டும் அப்படியே ஜூம் பண்ணி போடுறேன் பாருங்க. உருதுக்கு மட்டும் கடந்த 11 ஆண்டுகள்ல 837.94 கோடி செலவு பண்ணிருக்காங்க. இந்த மத்திய அரசு உருதுக்கு மட்டும் 837.94 கோடி அவ்வளவு காசை செலவு பண்ணிருக்காங்க. சமஸ்கிருதமாச்சும் நம்ம நாட்டினுடைய மொழி, நம்ம நாட்டினுடைய தேசிய மொழி. உருது, அந்த உருதுக்கு எதுக்கு இவ்வளவு செலவு பண்றாங்க? அந்நிய மொழி, வந்தேரி மொழி, அந்த மொழிக்கு ஏன் இந்த மத்திய அரசு இவ்வளவு கோடியை செலவு பண்றாங்க? சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு கோடியை செலவு பண்றாங்க பாருங்கன்னு ஒப்பாரி வச்சாங்க யாராச்சும் உருதுக்கு ஏன் இவ்வளவு கோடியை செலவு பண்றாங்கன்னு சொல்லி ஒப்பாரி வச்சாங்களா? பொங்குனாங்களா? பொங்கி எழுந்தாங்களா? உருதுன்னு வரும்போது மட்டும் ஏன் இவங்க எல்லாருமே சைலண்ட் ஆயிடுறாங்க? பெருசா காரண கீரணம்லாம் ஒண்ணும் கிடையாது. ஓட்டு வங்கி, இந்த இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வங்கிக்காக தான் என்ன நடந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு முரட்டுத்தனமான முட்டுகளை இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பண்றாங்க. உண்மையிலேயே எனக்கு புரியலங்க. ஏதாச்சும் விவகாரத்துல இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாச்சும் அசம்பாவிதங்களை இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சப்த சொரங்களும் அடங்கி ஒடுங்கின மாதிரி எல்லாருமே சைலண்ட் ஆயிடுறாங்க. அவனுங்க பெயரை கூட மென்ஷன் பண்ணி பேசுறது கிடையாது. அரசியல்வாதிகளும் அப்படிதான் இருக்காங்க, ஊடகங்களும் அப்படிதான் இருக்குது, சோசியல் ஆக்டிவிஸ்ட்னு சொல்லிக்கக்கூடியவர்களும் அப்படிதான் இருக்கிறானுங்க. ஓகே, இப்போ நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பரப்புன இந்த ஒரு அவதூறு செய்திக்கு நாம ஆதாரத்துடன் பதிலடியை கொடுப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்க பண்ணக்கூடிய இத மாதிரியான அரசியலை பார்த்து மக்கள் ஏமாற மாட்டாங்க. மக்களுக்கு நல்லாவே தெரியும் எப்போ எந்த நேரத்துல இந்த திமுக காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றது மக்களுக்கு நல்லாவே தெரியும். இத மாதிரி நீங்க உருட்டக்கூடிய உருட்டுகளை மக்கள் ஒருபோதும் நம்பி ஏமாறவே மாட்டாங்க. அப்ப ஏமாந்துருக்கலாம். மொழியை வச்சு நீங்க அரசியல் பண்ணும்பொழுது அதை நம்பி மக்கள் உங்களை பின்தொடர்ந்திருக்கலாம். பட் இப்போ அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இந்த திராவிட மாடல் விடிய அரசின் ஆட்சியின் கீழே தமிழக மக்கள் தினம் தினம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, தமிழகம் எவ்வளவு மோசமான நிலைக்கு போயிருக்கு, பொதுமக்கள் வீதியில நடமாடுறதுக்கே பயப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி எல்லாம் பெருசா கேர் பண்ணாம, இது குறித்தான விஷயங்கள் எடுத்து பேசாம, எப்ப பார்த்தாலும் அத மாதிரியான விவகாரங்களை திசை திருப்புறதுக்காகவும் மடைமாற்றத்திற்காகவும் நீங்க இது மாதிரி மொழி, இனம் இதெல்லாம் பேசுனீங்கன்னா, அதெல்லாம் தூக்கிட்டு வந்து பேசுனீங்கன்னா மக்கள் நம்பிடுவாங்களா சொல்லுங்க? மக்கள் நம்பி மறுபடியும் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? அப்புறம் இந்த மொழிகளுக்கு இவ்வளவு காசுகளை இவங்க செலவு பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இதுல போட்டிருக்காங்க இல்லையா? சமஸ்கிருதத்துக்கு மட்டும் பாருங்க எவ்வளவு கோடி செலவு பண்ணிருக்காங்க, தமிழை இவங்க கண்டுக்கவே இல்ல பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பேசுறாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இத மாதிரியான பணத்தை எப்படி ஒதுக்குவாங்க? அந்த மொழிக்கான பல்கலைக்கழகங்கள் எவ்வளவு இருக்கோ அதுக்கேத்த மாதிரிதான் நிதிகளை ஒதுக்குவாங்க. சமஸ்கிருதத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட 18 பல்கலைக்கழகங்கள் இருக்கு. இந்த 18ல 17 பல்கலைக்கழகங்கள் காங்கிரசுடைய ஆட்சி காலகட்டத்துல கட்டினது. ஓகேங்களா? இந்த ஒரு 11 வருஷத்துல வெறும் ஒரே ஒரு சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை மட்டும்தான் பாஜக அரசு கட்டியிருக்கு. இந்த 18ல 17 பல்கலைக்கழகங்கள் காங்கிரஸ் தொடங்கினது. என்ன கேட்டா 18 அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம நாட்டினுடைய மொழி, நம்ம நாட்டினுடைய தேசிய மொழி அப்படி இருக்கும் பொழுது இன்னும் அதிகமான பல்கலைக்கழகங்கள் வரணும். என்ன கேட்டீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் சமஸ்கிருதத்துக்கான ஒரு ஒரு பல்கலைக்கழகங்கள் அமைக்கணும். என்ன கேட்டா நான் அப்படிதான் சொல்லுவேன். பட் நாடு ஃபுல்லா இருக்கிறதே வெறும் 18 தான். அந்த 18 பல்கலைக்கழகங்களுக்காக ஒதுக்குன நிதி தான் இவ்வளோ. தமிழுக்காகவும் மற்ற மொழிகளுக்காகவும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனாலதான் அவங்களுக்கு அவ்வளவு கம்மியா ஒதுக்கி இருக்காங்க. வெறும் ஒரு பல்கலைக்கழகம், 2 பல்கலைக்கழகங்கள் இருந்ததுன்னா அவங்க ஆயிரக்கணக்கான கோடியை நிதியா தூக்கி கொடுத்துருவாங்களா சொல்லுங்க? கொடுத்துருவாங்களா? நீங்க பல்கலைக்கழகங்கள் கட்ட வேண்டியதானே. இந்த 4.5 வருஷ ஆட்சியில நீங்க எத்தனை தமிழ் பல்கலைக்கழகங்கள் கட்டியிருக்கீங்க? நீங்க கட்டியிருந்தீங்கன்னா அதுக்கும் மத்திய அரசு காசு கொடுத்துருப்பாங்க தானே. இப்ப விட்டுருங்க, இப்ப நீங்க எதுவுமே கட்டல. ஆனா நீங்க மத்திய அரசுல ஒரு அங்கமா இருந்தீங்க இல்லையா, காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருந்தீங்க இல்லையா, உங்களுக்கான பவரும் மத்திய அரசுல இருந்தது இல்லையா? அந்த நேரத்துல நீங்க எத்தனை தமிழ் பல்கலைக்கழகங்கள் கட்டினீங்க சொல்லுங்க? மற்ற மாநிலங்கள்ல கட்டலானாலும் பரவாயில்ல, தமிழகத்துல மட்டும் எத்தனை தமிழ் பல்கலைக்கழகங்கள் கட்டியிருக்கீங்க? நீங்க காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்கும் பொழுது சமஸ்கிருதத்துக்காக உங்களுடைய கூட்டணி ஆட்சி ஒதுக்குன காசு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 815 கோடி. 815 கோடி. அந்த நேரத்துல உங்களுடைய கூட்டணி ஆட்சி நடந்துட்டு இருக்கும் பொழுது தமிழுக்கு அவங்க ஒதுக்குன நிதி எவ்வளவு தெரியுமா? வெறும் 66 கோடி தான். 66 கோடி தான். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. 2004 2005 அந்த ஒரு ஆண்டு, 2005 2006 அந்த ஒரு ஆண்டு, இந்த 2 வருஷத்துலயும் தமிழுக்காக இந்த கூட்டணி அரசானது நிதியே தரல, நிதியை ஒதுக்கல. அதுக்கான ஆதாரங்களை எங்க சைட்லயே நான் போட்டிருப்பேன், நீங்க பாத்துருங்க. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. இவங்க அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இவ்வளவு மோசமான விஷயங்கள் நடந்திருக்கு. அப்பெல்லாம் இது குறித்தான எந்த ஒரு கேள்வியும் கேட்காம, எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காம, தேவையான விஷயங்களை கூட கேட்டு வாங்காம இப்ப வந்து பாருங்க, பாஜக அரசு செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா இவங்க எதுவுமே சரியா பண்ணாம பழிய தூக்கிட்டு போய் பாஜக மேல போடுறாங்க பாத்தீங்களா? நேற்று வீடியோல சொல்லியிருப்பேன், தமிழகத்துல பாஜக வளர்றதுக்கு ஒரு ரெண்டு முக்கியமான நபர்கள் இருக்காங்க. ஒருத்தர் ஆ ராசா, இன்னொருத்தர் முதலமைச்சர் ஸ்டாலின். நான் சொன்ன மாதிரியே பாத்தீங்களா, இப்ப மறுபடியும் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இதுல பாஜகவை குறை சொல்றேன்னு சொல்லி என்னென்னத்தையோ பேசி கடைசியில பார்த்தா பாஜக மேல பெருசா எந்த ஒரு தப்பும் இல்லை, அவங்க பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாமே சரியா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் இது மாதிரி பண்ணதுனால பாஜகவுக்கு இருந்த நல்ல பேரு இன்னும் அதிகமா தான் போயிட்டு இருக்கு. பட் திமுகவுக்கு கெட்ட பேரு தான் வருது. இருக்கக்கூடிய கெட்ட பேரு இன்னும் அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருந்தார் இல்லையா, சமஸ்கிருதத்துக்கு மட்டும் கோடிகள்ல நமக்கு மட்டும் முதலை கண்ணீர் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லியிருந்தார் இல்லையா? அவங்களுக்கு மட்டும் குரோர்ஸ், நமக்குலாம் மட்டும் குரோக்கடைல் டியர்ஸ் அப்படி மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா? இப்போ நீங்க ஆட்சியில இருக்கும் பொழுது, அதிகாரத்துல இருக்கும் பொழுதும் அதே தான் பண்ணிருக்கீங்க, அதை விட மோசமா தான் பண்ணிருக்கீங்க. அப்ப நீங்களும் அந்த நேரத்துல முதலை கண்ணீர் தான் வடித்தீர்களா? முதலை கண்ணீர் தான் குடித்தீர்களா? முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த மடைமாற்று திசை திருப்பும் அரசியலுக்கு தரமான பதிலடியை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு. அவர் போட்ட ஒரு ட்வீட்டை இங்க சைட்ல போற, தயவு செய்து பாருங்க. திமுக ஆட்சியின் மீதான அதிருப்தியையும் கோபத்தையும் தமிழக மக்கள் வெளிப்படையாக காட்டும் போதெல்லாம் போலி தமிழ் பற்று நாடகமாடி பிரிவினையை தூண்டுவது திமுகவின் ஆதிகால வழக்கம். திமுகவின் தொடர்ச்சியான ஹிந்து மத விரோத போக்கை எதிர்த்து மதுரையில் முருக பக்தர்கள் மாநாட்டில் கூடிய பல லட்ச தமிழக மக்களின் உணர்வு திமுகவை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. உடனே சில வாடகை வாரியர்களை தூண்டிவிட்டு ஏற்கனவே பலமுறை விளக்கமளித்த மொழி வாரியான நிதி ஒதுக்கீட்டை குறித்து பொய்யான பிரச்சாரம் செய்ய தொடங்கியிருக்கிறார் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். அரைத்த மாவியை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அரைப்பதனால் இதோ மொழி வாரியாக வழங்கப்படும் நிதி தொடர்பாக நான் விளக்கமளித்த காணொலி உங்கள் பார்வைக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே. தமிழகத்தில் பலமுறை ஆட்சியில் இருந்தும் மத்தியில் பசையான அமைச்சர் பதவிகளை வகித்தும் அப்பா மகன் பேரன் என தலைமுறை தலைமுறையாக தமிழ் பற்று என்று வெறும் வாயிலேயே வடை சுட்டுக் கொண்டிருப்பதை தவிர கேரளா மாநிலத்திலோ கர்நாடகாவிலோ ஆந்திரா மாநிலத்திலோ புதிய தமிழ் பல்கலைக்கழகங்கள் அமைக்க என்ன முயற்சி எடுத்தது திமுக? யார் உங்களை தடுத்தார்கள்? நீங்கள் மத்திய அரசில் அமைச்சர் பதவி வாங்கி கொண்டு உலகம் போற்றும் ஊழல்களை செய்து கொண்டிருந்த 2006 2014 இந்த 8 ஆண்டுகளில் நீங்கள் அங்கம் வகித்த மத்திய அரசு சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கிய நிதி 675.36 கோடி. தமிழுக்கு வெறும் 75.05 கோடி மட்டுமே. அப்போது எங்கு சென்றது இந்த வாடகை வாய்கள்? கடந்த ஆண்டு தமிழக பள்ளி கல்வித்துறை சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு 11.68 கோடி ரூபாய் செலவிட்டதே, அது எதற்காக என்று கூற முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டு ஒரு வீடியோவையும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் போட்டிருப்பாரு. அந்த வீடியோவும் நான் இங்க சைட்ல போறேன், தயவு செய்து பாருங்க.
மத்திய அரசே கடந்த 3 வருடத்துல சமஸ்கிருதத்திற்காக 643 கோடி ரூபாய் கொடுத்திருக்க. ஆனா தமிழ் வளர்ச்சிக்காக ரொம்ப கொஞ்சோண்டு தான் கொடுத்திருக்க. காரணம் சொல்லு. இப்ப கனிமொழி அக்காவுக்கு காரணம் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இங்க வந்திருக்கு. அக்கா கனிமொழி அவர்களே, இந்தியால மொத்தமாக சமஸ்கிருத பல்கலைக்கழகம் எவ்வளவு இருக்குன்னா 18 பல்கலைக்கழகம் இருக்கு. 18 பல்கலைக்கழகம் சமஸ்கிருதத்துக்காக இருக்கு. அதுல 17 பல்கலைக்கழகம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டது. எப்படி? பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2014க்கு முன்னாடி நீங்க காங்கிரஸோடு 10 ஆண்டு காலம் டெல்லியிலே குடித்தனம் நடத்தும் பொழுது, பொய்யை சொல்லி ஆட்சியில் இருக்கும் பொழுது 17 சமஸ்கிருத பல்கலைக்கழகம் 2014க்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 18 சமஸ்கிருத காலேஜ். தமிழுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் இந்தியாவிலே ஒன்றே ஒன்று. அந்த பல்கலைக்கழகம் தஞ்சாவூர்ல 1981 புரட்சி தலைவர் பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் ஆரம்பித்த பல்கலைக்கழகம் தஞ்சாவூர்ல ஒன்று இருக்கு. மத்திய அரசு பணம் கொடுக்கும் பொழுது பல்கலைக்கழகம் நடத்துவதற்காக பணம் கொடுக்கிறாங்க. இந்த காலேஜில் இவ்வளவு ப்ரொஃபஸரு, இவ்வளவு ஸ்டூடெண்ட்டு, இந்த காலேஜ் நடத்துறதுக்கு செலவாகும் பணம். அந்த அடிப்படையில் 18 கல்லூரிகள் இருக்கக்கூடிய சமஸ்கிருதம், அதிலும் 17 கல்லூரிகள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்திற்கு மத்திய அரசு பணம் கொடுக்கும். நீங்க அப்படியே கிளம்பி கோபாலபுரம் போனீங்கன்னா, ஏ ஸ்டாலின் அரசே, இந்த கேள்வியை பார்லிமெண்ட்ல இல்லை இங்க கேட்கணும், ஏ ஸ்டாலின் அரசே, தமிழகத்துல இன்னும் ஒரு 5 தமிழ் பல்கலைக்கழகத்தை ஆரம்பி, நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நிதி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆரம்பித்து வைத்திருப்பது தமிழகத்துல ஒரே ஒரு பல்கலைக்கழகம், அதுவும் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா 81 ஆரம்பித்து வைத்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். 5 ஆரம்பிங்களே, என்ன நிதி வேணுமோ மத்திய அரசிடமிருந்து கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு. எவ்வளவு நிதி வேணும்னு கேளுங்க, நாங்க கொடுக்கிறோம். ஒரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியில பெனாரஸ் பல்கலைக்கழகத்துல இந்த ஊரை சேர்ந்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஐயா அவர்களுக்கு இருக்கை ஆரம்பிச்சிருக்காங்க. மோடி அவர் எங்க பிறந்தாரு, மோடி அவர் எங்க எம்பியா இருக்காரு, மோடி ஐயா எந்த பல்கலைக்கழகத்துல பாரதியார் அவர்களுக்கு இருக்கை ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க ஏதாச்சும் பாரதியார் ஐயாக்கு 1-2 பண்ணிருக்கீங்களாங்க ஐயா?
எதுவுமே பண்ணல. ஏன்னா பாரதியார் அவர்கள் பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள், நமக்கு செட் ஆகாது, தூக்கி போடு. அப்படித்தானே பாரதியாரை வச்சிருந்தீங்க. பாரதியாருக்கு என்ன மரியாதை திமுக அரசு தமிழகத்தில் கொடுத்திருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து பாரதியாரை சொந்தம் கொண்டாட திமுகவிலே ஒரு கும்பல் கிளம்பி இருக்கிறது. அதனால கனிமொழி அக்காவுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த டிராமாலாம் நீங்க விட்டுட்டு, ஏ ஸ்டாலின் அரசே, தமிழகத்திலே 5 தமிழ் பல்கலைக்கழகத்தை ஆரம்பிக்க தயாராக இருக்கின்றாயா? மத்திய அரசு நிதி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க உண்மையாலுமே மக்கள் பிரதிநிதி என்ற அர்த்தம்.
ஸோ 1981ல ஆரம்பிக்கப்பட்ட ஒரே ஒரு தமிழ் பல்கலைக்கழகம் மட்டும்தான் தமிழகத்தில் இருக்குது. அதுவும் தஞ்சாவூர்ல இருக்குது. அந்த பல்கலைக்கழகத்தை ஓபன் பண்ணது எம்ஜிஆர் அவர்கள். அப்போ இவ்வளோ வருஷம் தமிழ், தமிழ் எம் பேச்சு, தமிழ் எம் மூச்சு, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு என்னென்னத்தையோ பேசி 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 பேசியே மக்களை ஏமாத்தினாங்களே. இந்த திமுக காரங்க ஒரு தமிழ் பல்கலைக்கழகத்தை கூட கட்டவே இல்லையா? நான் கூட 1-2 கட்டியிருப்பாங்கன்னு நினைச்சேன். இல்ல, அவங்க பல்கலைக்கழகத்தை கட்டவே இல்லை. எம்ஜிஆர் மட்டும்தான் கட்டியிருக்காரு. அப்ப இந்த ஹிந்திக்கு எதிராக போராட்டம் பண்ற சொல்லிட்டு ஓடாத ரயில் இருக்கக்கூடிய ஒரு தண்டவாளத்துல போய் தலை வச்சு படுத்தது, இதெல்லாமே நாடகம் தானா? எல்லாமே நாடகம் தானா? அப்போ இவ்வளவு வருஷம் நீங்க எங்களை ஏமாத்திட்டு தான் இருந்தீங்களா? என்னங்க இப்படி இருக்கிறீங்க? இப்படி எல்லாம் ஏமாத்தி இருக்கிறீங்க மக்களை. பண்றதெல்லாம் இப்படி பண்ணி போட்டு பாஜக அரசு நம்மளை வஞ்சிக்கிறது, மோடி அரசு நம்மளை வஞ்சிக்கிறது, தமிழர்களை வஞ்சிக்கிறது, தமிழர்கள் கண்டா அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி என்ன பேச்செல்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா? அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.